அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களோடு எப்படி சமநிலையில் வைத்து பழகினார்கள், அவர்களுடைய உரிமைகளை எப்படி மதித்தார்கள் என்ற விவரங்களை கடந்த சில வாரங்களாக நம்ம பார்த்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தேவைக்காக வேண்டி ஒருவரிடத்தில் கடன் வாங்கியிருக்கிறார்கள். தேவை என்றால் ஒரு பொது தேவை, சமுதாய தேவைக்காக வேண்டி ஒரு கடன் வாங்கியிருக்கிறாங்க. அந்த கடனை வந்து ஒரு கிராமவாசிட்ட வாங்கியிருக்கிறாங்க, ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு ஆள்கிட்ட வாங்கிட்டாங்க. அவர் என்ன செய்கிறாருன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த கடனை திருப்பி தாங்கன்னு கேட்குறாரு. அந்த கடனுக்கு வந்து நேரம் காலம் போட்டு கொடுத்துருந்தோம்னு சொன்னால் அந்த நேரத்தில் கொடுக்கணும். தவணை இல்லாமல் ஒரு கடனாக வாங்கியிருந்தோம்னு சொன்னால் எப்போ வேண்டாலும் கேட்பாங்க, எப்போ வேண்டாலும் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். அப்போ அந்த கடனை கேட்குறவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி கடனை தாங்கன்னு கேட்குறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடன் வாங்கிடுறாங்க. கடன்னா ஒரு ஒட்டகத்தை கடனாக வாங்குறாங்க. ஒட்டகத்தை வாங்கினது வந்து அவங்க சாப்பிட்றதுக்காக இல்லை, போருக்கு யாருக்காவது கொடுப்பதற்கு ஜக்காத் தொகைக்காக வேண்டி தேவைப்படும் பொழுது உங்கள்கிட்ட உள்ள ஒட்டகத்தை வந்தவனை தர்றோம் என்று சொல்லி வாங்கியிருக்கிறாங்க. அவர் அந்த ஒட்டகத்தை கேட்டு வந்தவர் வந்து ரொம்ப கடுமையான முறையில் சபையில் இருக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து நீங்கள் கடுமையான வார்த்தைன்னு சொல்லி வருது, என்ன வார்த்தைன்னு வரல. அப்போ கடுமையான முறையில் அந்த கடனை திருப்பி கேட்குறாரு. அப்போ சஹாபாக்கெல்லாம் சரியான கோபம். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒரு மரியாதையை பேச வேண்டாமா, கடன் கேட்டீங்கன்னா கடனை கேளு, அதுக்கு ஏன் கடுமையாக கேட்குற என்று அவர் மீது சஹாபாக்கள்லாம் பாய போகிறாங்க. இந்த கடன் கேட்டார்ல, அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தௌஹு, அவர் விட்டு விடுங்கள், ஃபைனலி சாஹிபில் ஹக்கு மகாலன், கடன் கொடுத்தவருக்கு பேசுகிற உரிமை இருக்கிறது, அவர் கொடுத்துருக்கிறார், நான் வாங்கியிருக்கிறேன், அவர் கேட்கும்போது எனக்கு கொடுக்க முடியலை, கொடுக்காம நான் இருக்கிறேன் என்று சொன்னால் கடன் கொடுத்தவர் அப்படித்தான் கேட்பார், கடன் வாங்கினவங்க அதை சகித்து கொள்ளணும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருங்கிற ஒரு தகுதியில் இருக்கிறாங்க.
ஜனாதிபதியாக சக்கரவர்த்தியாக இருக்கிறாங்க. அவ்வளோ மதிப்பு மிக்க நிலையில் இருக்கும் பொழுது ஒரு பொது காரியத்துக்கு வேறு கடன் வாங்கியிருக்கிறாங்க. பொது காரியத்துக்கு வாங்கினாங்கன்ட்டு அந்த பின்னாடி உள்ள விளங்குறது. பொது காரியத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. அப்போ பொது காரியத்துக்கு வாங்கின கடனை கேட்குறவர் என்ன செய்யணும்? அவரும் இந்த சமுதாயத்தில் உள்ள ஒருத்தர் தான், ஆனாலும் நாகரிகம் தெரியாதவர். அப்போ ரசூல்லாட்ட கடனை கேட்கும்போது அவருடைய தேவை என்னன்னு தெரியல. கடுமையான முறையில் கேட்ட உடனே சஹாபாக்களுக்கெல்லாம் கோபம் வந்து அவரை தாக்குவதற்கு, அவரை பதிலீடு கொடுப்பதற்கு அவங்க முன் வந்த பொழுது தஊஹு, அவரை விட்டு விடுங்கள். இப்போ விட்டு விடுங்கள்னா என்ன, என்னமோ செய்ய போயிருக்காங்கன்னு அர்த்தம். விட்டு விடுங்கள். ஃபைனலி சாஹிபில் ஹக்கு மகாலன், ஹக்கு உள்ளவருக்கு, உரிமை உள்ளவருக்கு அந்த பேசுகிற உரிமை இருக்கிறது. அவருக்கு வந்து கடன்கிற ஒரு உரிமை இருக்கிறது. அதை கேட்கும்போது முன்ன பின்ன தான் கேட்பார் என்று சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இவர்கிட்ட ஒரு ஒட்டகம் வாங்கியிருக்கிறேன், நீங்கள் ஜக்காத் ஒட்டகத்தில் பார்த்து இவர்கிட்ட என்ன வயசில் வாங்கணும்னோ அந்த ஒட்டகம் இருந்தால் இவருக்கு திருப்பி கொடுங்க என்று சொல்கிறாங்க. அது பொது காரியத்துக்கு வாங்கியிருக்கான்னு வழங்குது. அவங்க வாங்கியிருந்தால் ஜக்காத்து ஒட்டகத்தில் எடுத்து கொடுக்க மாட்டாங்க. அவர் ஒட்டகத்தை கொடுக்க வேண்டி இருக்கிறது. ஜக்காத்து ஒட்டகங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதிலேருந்து இவர்கிட்ட 3 வயசு ஒட்டகம்னா அதை 3 வயசு ஒட்டகத்தை கொடுங்க. 5 வயசு ஒட்டகத்தை வாங்கியிருந்தால் 5 வயசு ஒட்டகத்தை கொடு. வயசுக்கு தகுந்த மாதிரி ஒட்டகத்துக்கு ரேட்டு. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, ஆத்துஹு சின்னன் மிசில சின்னிகி, இவர்கிட்ட என்ன வயசில் நம்ம ஒட்டகத்தை வாங்கினோமோ அந்த வயசுடைய ஒட்டகத்தை எடுத்து அவருக்கு கொடுத்து விடுங்கள்னு சஹாபாக்களுக்கு ஆர்டர் பண்ணுறாங்க. சஹாபாக்கள்லாம் போயிட்டு வந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அல்லாஹ்வுடைய தூதரே, அவர் என்ன வயசில் வாங்கணுமோ அதை விட கூட வயசில் உள்ளதான் இருக்குது. எத்தனை வயசுன்னு ஹதீஸில் இல்லை. ஒரு 3 வயசில் ஒட்டகத்தை வாங்கியிருக்காங்கன்னு வைங்களேன், 3 வயசு ஒட்டகம் இல்லை, 5 வயசு தான் இருக்குது. அப்போ 5 வயசு ஒட்டகத்துக்கு காசு கூட, 3 வயசு ஒட்டகத்துடைய விலையை விட 5 வயசு ஒட்டகத்துடைய விலை அதிகமாக இருக்கும். அப்போ அவர் கொடுக்க வேண்டியது 3 வயசு ஒட்டகமாக இருந்தால் 3 வயசு ஒட்டகம் அங்கே இருக்கணும். ஜக்காத்து ஒட்டகத்தில் தேடுறாங்க, 3 வயசு எதுவுமே இல்லை, எல்லாமே மேலே உள்ளதாக தான் இருக்கிறது. 4 வயசு 5 வயசு அப்படி கூட உள்ளதாக இருக்கிறது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஆத்தூஹு, அதையே கொடுத்துருங்க, கூட உள்ளதை கொடுத்துருங்க. நம்ம வாங்கினது 3 வயசாக இருந்தாலும் திருப்பி கொடுக்கறது அதிக வயசு உள்ளதை நீங்கள் கொடுத்துருங்க சொல்லிவிட்டு, அப்போ ஃபைன்ன மின் ஹைரிக்கும் அஹசனுக்கும் கலான், உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் கடனை வந்து அழகாக திருப்பி கொடுக்கிறவர் தான். உங்களில் சிறந்தவர் யார் என்று கேட்டால் கடனை திருப்பி கொடுக்கறது மட்டும் சிறப்பு இல்லை, அதை வாங்கினதை விட அழகாக திருப்பி கொடுக்கணும் என்று சொல்லிவிட்டு, நம்ம 3 வயசு ஒட்டகத்தை வாங்கியிருந்தோம்னா நீங்கள் 4 வயசு ஒட்டகமாக கொடுங்க, சிறப்பான முறையில் திருப்பி கொடுங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே ஒரு அறிவுரை சொல்கிறாங்க. இது புகாரில் 2306வது ஹதீஸில் இருக்கிறது. இதில் என்னென்ன விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது என்றால், அந்த ஒட்டகத்தை வாங்கினவர் வந்து கேட்கும்போது கடுமையாக பேசுகிறாங்கல்ல, அது சபையில் வச்சு பேசுகிறாங்க.
சபையில் வச்சு பேசினால் அவன் நியாயத்தை பேசினா கூட நம்ம கோவம் வருங்க. நம்முடைய குறையை சுட்டி காட்டினா கூட தனியாக சொன்னோன்னு வைங்க கேட்டுக்கிடுவான். நாலு பேரை வச்சுக்கிட்டு சொன்னோம்னா என்ன செய்வான்? அதை குறையை மறுப்பான், எதிர்த்து பேசுவான். செஞ்சது செய்யலைமா தன்னுடைய அந்த சுயமரியாதைன்னு ஒன்று வந்து குறுக்க வந்து நிற்கும். எல்லாருக்கும் இது இருக்கிறது. ஒரு சபையில் வைத்து நாலு பேருக்கு முன்னாடி வைத்து அவர்கிட்ட கொடுத்த கடனை கேட்டாலோ அவர் செஞ்ச ஒரு தப்பை சுட்டி காட்டினாலோ அவருக்கு வந்து ஏற்றுக்கொள்ள முடிகிறதுல சாதாரண மனிதர்களுக்கு, சாதாரண தகுதியில் உள்ளவருக்கு இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து ஒரு கேட்குறது எங்கே? சபையில் வச்சு கேட்குறாங்க. சபையில் வச்சு கேட்டாங்கன்னு என்ன ஆதாரம்னா, அவங்கள விட்டுருங்கன்னு தடுக்கிறாங்கல்ல, அப்போ சபை இருக்குன்னு அர்த்தம். அவரை தாக்க போகும்போது விட்டுருங்க வர அப்படின்னு சொன்னால் அப்புறம் ஒரு கூட்டம் இருக்குது. அப்போ ஒரு கூட்டமாக இருக்கிற இடத்தில் வைத்து கேட்குறது என்பது எவ்வளோ பெரிய ஒரு சுயமரியாதைக்கு பங்கம் விளைவிக்கிற ஒரு செயல். அப்போ என்ன செஞ்சுருக்கலாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? சரி கேட்குறது கொஞ்சம் நாகரிகமாக கேளுப்பா அப்படி சொல்லியிருக்கலாம்ல, அல்ல தனிப்பட்ட முறையில் வந்து கேளு, இந்த அளவுக்காவது சொல்லணுமா இல்லையா? கோவப்படாட்டா கூட அவருக்கு எப்படி சொல்லியிருப்பாங்க? இப்போ சாதாரணமாக ஒன்று தரணும்லப்ப தனியாக வந்து கேட்க வேண்டியதானே, கொஞ்சம் பண்பாடாக கேட்க வேண்டியதானே, ஏன் கடுமையாக கேட்குற என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால் கூட தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லலை. இந்த அளவுக்கு ஒரு அறிவுரை சொன்னால் கூட அது கரெக்டு தான் சொல்லி ஏற்றுக்குருவோம். அதுக்கும் கீழே இறங்கி என்ன செய்கிறாங்கன்னா, அவருக்கு உரிமை இருக்குது, நான் கேட்டுக்கிறது தான் வேணும். நான் எப்போ கடனை வாங்கிட்டேனோ, அவர் எப்போ கடனை கொடுத்துட்டாரோ, அவருக்கு அந்த உரிமை இருக்குது. கடனை கொடுத்துருக்காருல, அவருடைய ஹக்கு என்கிட்ட இருக்குதுல்ல, அவருக்கு உரிய பொருள் என்கிட்ட இருக்கும் பொழுது கேட்கிறவர் கொஞ்சம் முன்ன பின்ன தான் கேட்பார். அப்போ இப்படி தான் மனிதர்கள் இருப்பார்கள் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடை போட்டு இப்படித்தான் நம்ம நடக்கணும் என்பதற்கு வழிகாட்டியாக என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அவருக்கு கேட்க உரிமை இருக்குது அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி இப்படி நிலைமை எப்படி இருக்குது? இன்றைக்கி கடன் கொடுத்துட்டோம்னு சொன்னால் கடன் கொடுக்குற வரைக்கும் நம்மள்கிட்ட வந்து கெஞ்சுவார்கள். உங்கள்கிட்ட கடன் வாங்குகிற வரைக்கும் அவங்களுடைய காலை சுற்றி சுற்றி வருவார்கள். எவ்வளோ இறங்கி வரணுமோ அவ்வளோ இறங்கி அந்த கடனை கேட்பார்கள். கடனை கொடுத்த பிறகு நீங்கள் கேட்க போனீங்கன்னு சொன்னால் அவங்க உங்களை மிரட்டுவாங்க. கடன் வாங்கினாலும் யாரை மிரட்டேன், கடன் கொடுத்தாலும் மிரட்டும். என்னடா கேட்குற, தரட்டு என்ன செய்வ, உனக்கு என்ன செய்யல, நீ எப்போ வாங்கின, வரும்போது தான் தருவேன், எப்போ தருவீங்க, எப்போ தருவேன்னு தருவேன், இப்படி தான் பேசுவோமே தவிர தர முடியாது என்ன செய்வேன்னு கேட்போம். அப்போ கடனை வாங்கி விட்டு இந்த கடன்கிறது எவ்வளோ பெரிய ஒரு மார்க்கத்தில் ஒரு குற்றம் ஆயிடுது. ஷஹீதுக்கு கூட எல்லாத்தையும் எல்லாம் மன்னிச்சிடுறான், கடனை மன்னிக்க மாட்டேங்கிறான். யுகுஃபர் அலி ஷஹீது குல்லு தம்பின் இல்ல தைன், அல்லாவுக்காக உயிர் தியாகம் பண்ணுறாருல அவருடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டுரும். கடன் வச்சுட்டு மூத்தா போயிருந்தாருன்னு சொன்னால் அந்த கடன்காரன் அங்கே கிளைம் பண்ணிடுவான் ஆகிரத்தில், எல்லாம் இவன் எனக்கு கடன் வாங்கிட்டு மூத்தா போயிட்டான், அப்போ இவருடைய அமல்லாம் அவருக்கு போயிடும். கடன் வாங்கினாலுடைய கடன் கொடுத்தவருடைய கணக்கில் இவருடைய அமல்லாம் சேர்ந்துடும். அதனால ரசூல்லா என்ன சொல்கிறாங்கன்னா, யுகுஃபர் அலி ஷஹீது குல்லு தம்பின் இல்ல தைன், கடனை தவிர ஒரு ஷஹீதுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொல்கிறாங்கன்னா கடன் எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு குற்றம். கடன் அவசியத்துக்கு வாங்கிட்டா கூட எப்போ கொடுப்போம் எப்போ கொடுப்போம் எப்போ கொடுப்போம், கொடுக்காம மூத்தா போய்ட்டு என்ன வருது? கொடுக்காம மரணித்து விட்டால் அவன் மறுமையில் பிடிப்பானே, அதுக்கு நம்ம எப்படி தப்பிக்கிறது, எவ்வளோ அமல்கள் செய்யலாம், எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிருமா, நம்ம செஞ்சாமல் நமக்கு இல்லாமல் போயிருமே என்கிற ஒரு அச்சம் உள்ளவர்களாக இருந்தால் இந்த கடன் விஷயத்தில் அவ்வளோ அஞ்சு நடப்பார்கள். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அப்படிலாம் கேட்குற உரிமை அவனுக்கு கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி உலகத்தில் நம்மளை விட ஒத்துக்கிற மாட்டேங்கிறோம், நம்ம கூட நடக்க மாட்டேங்கிறோம். கடனை வாங்கி விட்டு இப்போ வீட்டில் இருந்துட்டு இல்லைன்னு சொல்லுவோம், அந்த பக்கமே வரமாட்டோம். கடைகளில் கடன் கொடுத்துருவாங்க, கடன் கொடுக்க முடியாத அந்த கடையில் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பான். கடன் கொடுத்தோன்னு கடை பக்கமும் வரமாட்டான். ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருந்த வியாபாரமும் இல்லாமல் போயிடும். அப்போ இந்த கடன் வாங்கினதுக்கு விசுவாசமாக நடப்பது இல்லை. அப்படியெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அவருடைய அந்த அவ்வளவு அவர் கடும் வார்த்தைகளையும் ஜீரணித்து கொள்கிறாங்க. சரி, ஜீரணித்து கொண்டுட்டோம், கடனை கொடுக்கணும்ல, கொடுக்கும்போது அதனால் அவர் கரெக்டாக அவருடைய வயசில் உள்ளதை கொடுன்னு சொல்லியிருக்கலாம்ல. ஒட்டகத்தை தேடி பார்க்குறாங்க, அவர் 3 வயசு 4 வயசோ கொடுத்துருக்கிறாரு, அதை விட அதிக வயசில் உள்ள ஒட்டகம் தான் இருக்கிறது. அப்போ என்ன செஞ்சுருக்கலாம், அதே காரணமாக காட்டி கூட தான் இருக்குது, உங்ககிட்ட வாங்கின வயசில் உள்ளது இல்லை, மேற்கொண்டு ஏதாவது ரூபாயை கொடுத்து வாங்கிட்டு போக சொல்லலாம்ல. 4 வயசு ஒட்டகத்தை தருவதாக இருந்தால் ஒரு 500 ரூபா ஜாஸ்தியாக கொடு, ஒரு 1000 ரூபா கூட கொடுத்து வாங்கிட்டு போ. ஏன்னா உன்கிட்ட வாங்கினது நான் 3 வயசு, என்கிட்ட இருக்கிறது 4 வயசு, நீ உடனே வேறு கடனை கேட்குற, எனக்கு நஷ்டமாகுது இப்போ அப்படின்னு சொல்லி அது கணக்கு போட்டு வாங்கியிருக்கலாம்ல. அல்ல இதையும் ஒரு காரணமாக காட்டி என்ன செஞ்சுருக்கலாம், திருப்பி இன்னொரு நாளைக்கு வந்து வாங்கிக்க, 4 வயசு வந்தோன்னே 3 வயசு ஒட்டகம் வரும்போது தர்றேன்ட்டு இது ஒரு அவகாசத்துக்கு பயன்படுத்தலாம்ல. என்ன சொல்கிறாங்க, சிறப்பாக கொடுங்க. கடன் வாங்கிட்டோம், வட்டிக்கு தான் மார்க்கத்து தடை இருக்குது. கடனை வாங்கிட்டு ஜாஸ்தியாக நம்மளாக கொடுத்த தடை இல்லை. நீங்கள் ஒரு ஆட்டம் 1 லட்ச ரூபா கடன் வாங்கிட்டீங்க, கஷ்டத்துக்கு தர்றாரு, திருப்பி கொடுக்கும்போது இந்த 1,05,000 மாதத்துக்கு இவ்வளோன்னு சொல்லி கொடுக்கக்கூடாது. ஒரு மாதத்துக்கு இவ்வளோ, 2 மாதத்துக்கு இவ்வளோன்னா வட்டியாக போயிடும். நீங்கள் எப்போ திருப்பி கொடுக்குறீங்களோ அப்போ வந்து அவர் திருப்தி அடைகிறக்கூடிய வகையில் அழகான முறையில் திருப்பி கொடுக்குறேன்னு ஜாஸ்தின்னு அர்த்தம். இதில் அப்படி தான் விளங்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கொடுக்க வேண்டியது 3 வயசு ஒட்டகம்னா 4 வயசு ஒட்டகம் தான் இருக்குன்னு சொன்னால் அதையே கொடுங்க என்று சொல்லிவிட்டு ஃபைன்னமின் ஹைரிக்கும் அஹசனக்கும் கலான், அழகான முறையில் கடனை திருப்பி கொடுக்கிறவர் தான் உங்களில் சிறந்தவர். அப்போ கடன் வாங்கிட்டோம்னா எப்படி மார்க்கம் கொடுக்க சொல்லுதுன்னா, கடன் நஷ்டப்படுறாங்க. கடன் கொடுத்துருக்கிறானே அவன் பெரிய அவன் இழப்புக்கு ஆளாகிறான். அந்த காலத்தில் இந்த காலத்தில் ஜாஸ்தி இழப்புக்கு ஆளாகிறான். ஏன்னு கேட்டால் பண மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே வருது. அந்த காலத்தில் வந்து பொருள்களை தான் கொடுப்பாங்க. ஒட்டகம்னா ஒட்டகம் ஒட்டகம் தான், அது குறையாது மதிப்பு. பேரிச்சம்பழம் வாங்கணும்னா பேரிச்சம்பழத்துக்கு பேரிச்சம்பழம், அதுக்கு மதிப்பு குறையாது. பேப்பரு குறைஞ்சிட்டே வருது. நேற்று உள்ள 1 லட்ச ரூபாய் இன்றைக்கி உள்ள 1 லட்ச ரூபாய் ஒன்றா இல்லை. நம்ம கொடுக்கும்போது 1 லட்ச ரூபாயுடைய மதிப்பு வேறையாக இருக்கும். அவன் திருப்பி தரும்போது அதனுடைய மதிப்பு 70,000 ரூபா கூட இருக்காது. அன்றைக்கி 1 லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ தங்கம் வாங்கலாம், திருப்பி கொடுக்கும்போது எவ்வளோ வாங்கலாம்னு பாருங்கள். நீங்கள் ஒரு மகளுடைய கல்யாணத்துக்கு ஒரு 5 லட்ச ரூபா சேமித்து வச்சுருக்கிறீங்க, அதுக்கு நகை வாங்கலாம்னு இருக்கிறீங்க. ஒரு நண்பர் கேட்குறாரு, கொடுத்துட்டீங்க. அவர் திருப்பி தரும்போது அவர் 5 லட்ச ரூபா உங்களுக்கு தந்துடுவார். நீங்கள் வாங்க நினச்சே இல்லை, அந்த நகை வாங்க இயலாது, உங்களுக்கு லாஸ் ஆகும். அப்போ இந்த பண மதிப்பு இறங்குற காரணத்தினால இன்றைக்கி வந்து நம்ம கண்டிப்பாக ஜாஸ்தியாக கொடுக்கணும். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பண மதிப்பு இறங்க, அந்த பண மதிப்பு மேட்டரில் பொருள்களை தான் கொடுத்தாங்க, ஒட்டகம் தான் கொடுத்தாங்க. ஒட்டகத்துக்கு 3 வயசுக்கு 3 வயசாக கொடுத்துட்டு போயிடலாம், அது மதிப்புலாம் இறங்காது. ஆனால் பணமாக கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால், கடன் கொடுக்குறவர் வந்து நமக்கு நஷ்டப்படுறாரு. நம்ம நம்பரை வச்சு ஏமாற்றிட்டு இருக்கிறோம். அதுவும் 1 லட்சம் இதுவும் 1 லட்சம் உண்டு. ஆனால் ரெண்டு ஒன்று கிடையாது, நம்பரில் தான் ஒன்று, மதிப்பில் ரெண்டு ஒன்றா. நம்ம வாங்கும்போது உள்ள 1 லட்சம் ரூபாயும் திருப்பி கொடுக்குற 1 லட்சம் ரூபாயும் மதிப்பில் சமமானதா? சமமானது எதை வச்சு பார்க்கணும்? அதுக்கு என்ன வாங்கணுங்கிற வாங்கும் சக்தி வச்சு பார்க்கணும். அந்த ரூபாய்க்கு எவ்வளோ தங்கம் வாங்கலாம், அந்த ரூபாய்க்கு எவ்வளோ அரிசி வாங்கலாம், இவன் திருப்பி தர்ற 1 லட்சம் ரூபாய்க்கு என்ன வாங்கலாம்னு கணக்கு பண்ணிங்கன்னா கடன் கொடுக்குறவர் வந்து நஷ்டப்படுகிறார். நஷ்டப்படுறது நம்ம நாட்டினுடைய நிர்வாக செட்டப்புனால் நஷ்டப்படுறார். இந்த பணத்துடைய மதிப்பை குறைச்சி போடுறானுங்க. நம்ம கொடுக்கும்போது இருந்த மதிப்பை வந்து குறைச்சிடுறாங்க. ஒரு நிர்வாக திறமையற்ற அரசாங்கங்கள் காரணமாக பணத்துடைய மதிப்பு குறையும் பொழுது அப்போ நம்ம என்ன உணரணும்? நம்ம ஒரு 5 லட்சம் ரூபா வாங்கிட்டோம், திருப்பி கொடுக்குறோம், அந்த மதிப்புடையதாக இருந்தால் தான் நியாயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி 5 லட்சம் வாங்கிட்டு 6 லட்சம் கொடுக்கலாம்ல. இல்லைன்னு அது உண்மை, அதானே சரியான கணக்கு கூட, அதான் உண்மையான கணக்கு கூட. அப்போ ரசூலுல்லாஹ் அதுக்கெல்லாம் சேர்த்த மாதிரி அறிவுரையாக தான் சொல்கிறாங்க. நீங்கள் கடனை வாங்கிட்டீங்கன்னா திருப்பி கொடுக்கும் பொழுது அதை விட சிறப்பாக கொடுங்கள். சிறப்பாக தரும்போது நீங்கள் வாங்கிக்கிறவும் செய்யலாம். அதில் நான் வட்டி வாங்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது, இது வட்டி இல்லை. கூடுதலாக ஒருத்தர் அவராக நீங்கள் கேட்காம மாதம் இவ்வளவு என்று ஒரு நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது தான் வட்டி. ஒரு மாதம் சென்றா இவ்வளவு, 2 மாதம் கழிச்சா இவ்வளவு அப்படின்னு சொன்னால் வட்டியாக போயிடும். திருப்பி கொடுங்க, மொத்தமாக ஒன்ஸ் ஒரு தடவை கொடுக்குறீங்க, நீ கஷ்டமான நேரத்தில் உதவி செஞ்சாய், இந்தா நான் சேர்த்து தர்றேன் என்று கொடுத்து அதை வாங்கி கொண்டால் வட்டி ஆகுமான்னா அது வட்டி ஆகாது. வட்டியை ரசூல்லா செய்ய மாட்டாங்களே, கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ இந்த இந்த ஒரு ஹதீஸில் நம்ம என்ன விளங்குறோம் என்று கேட்டால், கடன் விஷயத்தில் எப்படி நடந்து கொள்ளணுங்கிறது நம்மெல்லாம் யாருமே நடக்காத முறை நடக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க நடக்க தேவையில்லை. பெரிய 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 இடத்துல கடனை கொடுத்தா திருப்பி கேட்க கூட மாட்டீங்க, பயப்படுவீங்க. ஒரு அரசியல்வாதி மந்திரி எம்எல்ஏக்கு கடன் கொடுத்துட்டு கேட்க முடியுமா? கேட்க முடியாம நம்ம பிச்சை கேட்குற மாதிரி போய் நிற்பாங்க கடனை கொடுத்துவிட்டு. அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவ்வளோ பெரிய ஒரு அந்தஸ்தில் உள்ள ஒரு இருந்தும் கூட என்ன செய்கிறாருன்னா கேட்குற முறையும் சரியில்லை. அதே நேரத்தில் ரசூல்லா திருப்பி கொடுக்கும்போது சிறப்பாக வேறு திருப்பி கொடுக்குறாங்க. அவர் எந்த ஒரு கண்டனமும் பதியலை, எந்த ஒரு கண்டனத்தையும் அவருக்கு பதிவு செய்யலைங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி இதே மாதிரியான ஒரு சம்பவம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு ஆள்கிட்ட ஒரு ஒட்டகத்தை விலை பேசி வாங்குறாங்க. சந்தை ஒட்டகம் விற்க வருது. விற்றுக்கிட்டு இருக்கும் பொழுது எவ்வளோ ஒட்டகம் கேட்குறாங்க. அவர் என்ன செய்கிறாருன்னா, ஒரு வசக்குன்னா ஒரு 60 மரக்கால், 60 மரக்காலுடைய அளவுக்கு வசக்கும்பாங்க பேரிச்சம்பழம். அப்போ ஒரு வசக்கு பேரிச்சம்பழம், அஜிவாங்கிற பேரிச்சம்பழம், அஜிவாங்கிறது பேரிச்சம்பழத்தில் விலை கூடுனது. மதீனாவில் உள்ள ஒரு பேரிச்சம்பழம் அன்றைக்கு உள்ள காலத்தில் அதுக்கு அஜிவாங்கிறது கொஞ்சம் குவாலிட்டியான பேரிச்சம்பழம் அது. அப்போ அஜிவாங்கிற பேரிச்சம்பழத்தில் வந்து ஒரு வசக்குக்கு இந்த ஒட்டகத்தை விற்கிறேன்னு அவர் சொல்கிறார். ரசூல் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், சரி அந்த ஒட்டகத்தை நான் வாங்கிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வீட்டில் போய் பணம் எடுத்துகிட்டு வரேன்னு வர்றாங்க. ஒட்டகத்தை விலை பேசியாச்சு, பேரம் முடிஞ்சு விட்டது, ஆனால் காசு கொடுக்கல, எடுத்துக்கிட்டு வர்றேன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டில் பார்த்தா அவங்க அந்த பேரிச்சம்பழம் இருந்திருக்கு முன்னாடி, அதை வீட்டார்கள் இணைஞ்சிட்டாங்க, எதுக்கு செலவழிச்சிட்டாங்க. ரசூல்லா வந்து வீட்டில் வந்து அந்த ஒரு வசக்கு பேரிச்சம்பழத்துக்கு விலை பேசுனாங்கன்னா இருந்தால் தானே பேசியிருப்பாங்க. வீட்டில் வந்து ஒரு 60 மரக்கால் பேரிச்சம்பழம் வந்து இருந்திருக்குங்கிற அடிப்படையில் தான் விலை பேசி வச்சுட்டு இந்த கொண்டு வர்றேன்னு வர்றாங்க. வந்து வீட்டில் வந்து பார்த்தா இல்லை. இல்லைன்னா என்ன செஞ்சுருப்பாங்க, தான தர்மம் செஞ்சுருப்பாங்க, செலவழிச்சிருப்பாங்க, சாப்பிட்ருப்பாங்க, யாருக்காவது கொடுத்துருப்பாங்க. குடும்பத்தாருக்கு அந்த அந்த ரைட்டு மார்க்கத்தில் இருக்குதுல்ல, அவங்க மனைவிமார்கள் பயன்படுத்திட்டாங்க. வீட்டில் வந்து பார்த்தா இல்லையேங்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிர்ச்சி ஆச்சு, என்னடா வந்து விலை பேசி வாங்கிட்டு வந்துட்டோம், இப்போ கொடுக்கணுமே. திருப்பி அவர்கிட்ட போய் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த ஒட்டகத்தை நான் விலைக்கு வாங்கிட்டேன், வீட்டில் வந்து பார்த்தா இல்லை, வீட்டில் தேடி பார்த்தா இல்லை, இல்லைன்னா அந்த திருப்பி வாங்கிக்கங்கிறதுக்கு சொல்கிறாங்க. விலை பேசிட்டா விற்றா விற்றதாங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் அன்றைக்கி இருந்துச்சு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விலைக்கு வாங்கிட்டா கூட இன்னும் வந்து பொருளை கொடுக்கல, பொருளை கொடுத்தா தான் கைப்பற்ற முடியும். அப்போ பொருளை பேசி தான் வச்சுருக்கிறாங்க. அப்போ வீட்டில் ஒன்றும் இல்லைன்னு சொன்ன உடனே என்ன செய்கிறாங்கன்னா, அவர் வந்து ரொம்ப கடுமையாக, என்ன நீங்கள் அப்படி மோசடி பண்ணுறீங்கன்னு, அப்படி மோசடின்னு சொல்கிறாரு. என்ன மோசடி பண்ணுறீங்க நீங்கள், விலை பேசி வாங்கிட்டு போய் இல்லைங்கிறீங்க, நீங்கள் வாங்க முதல்ல சொல்லியிருந்தால் யாருக்கான விற்றுருப்பண்ணல, வேற ஒருத்தர் கேட்டிருப்பார் அவர்கிட்ட கொடுத்துருப்பண்ணல, இப்படிங்கிற மாதிரியான வாதங்கள் வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நோக்கி என்ன செய்கிறாருன்னு, வா கதரா, என்ன ஒரு மோசடி இருக்குது, நீங்கள் விலை பேசி வாங்குறீங்க அப்புறமேல இல்லைங்கிறீங்க, இது என்ன முறை? இது ஒரு மோசடியே ஒன்றும் கிடையாது, எல்லாருக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை ஒரு மோசடியை நினைக்கிறார். நம்ம கூட வீட்டில் காசு இருக்குன்னு நினச்சி போய் வாங்கிடுவோம், வீட்டில் இருக்காது, இல்லைன்னு சொன்னால் கேட்டு போயிட வேண்டியதானே. இது ஒரு சாதாரண ஒரு விஷயம் இது. ஆனால் அவர் சாதாரணமாக எடுத்துக்கல. அந்த விற்பனை செஞ்சவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அந்த ஒட்டகத்தை முன்னாடி சந்தையில் விற்கிற நேரத்தில் விற்கணும், சந்தையெல்லாம் முடிஞ்சு போச்சு, அந்த நேரத்தில் இவர் வாங்காமல் இருந்தால் வேறு யாருக்காவது விற்றுருப்பார். இப்போ நான் ஓட்டிகிட்டு எங்கே போகிறது, இது விற்கிறதுக்கு தான் வந்திருக்கிறேன், நீங்கள் வாங்கிட்டு இல்லைங்கிறீங்களேன்ட்டு அவருடைய பாதிப்பில் ரொம்ப கடுமையாக சொல்கிறாரு. 3 தடவை ரசூல்லா இதை செய்கிறாங்க, சொல்கிறாங்க, அதெல்லாம் முடியாது, நீ கொடுத்தா ஆகணுங்கிறார். ரசூல்லா இல்லைங்கிறாங்க, அதெல்லாம் பேசினாச்சு, பேசப்படி கொடுத்தா ஆகணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது சகாபாக்கள் இருக்கிறாங்க, அவங்க கொஞ்சம் கடுமையாக பேச பார்க்குறாங்க. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, விட்டுருங்க, ஃபைனலி சாஹிபில் ஹக்கி மகாலன், அவர்கிட்ட வாக்குறுதி கொடுத்து நான் வந்துட்டேன், அவருக்கு பேச உரிமை இருக்குது, நான் வந்து விலை பேசிட்டேன்ல, அவர் என்னை வழக்க டைமில் திணிக்கலை, நான் தானே விலை பேசினேன், நான் தானே ஒரு வசக்கு ஒரு 60 மரக்காலுக்கு வாங்கிக்கிறேன்னு சொன்னேன், என்கிட்ட அது இல்லை இல்லை என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறாங்கன்னா அவர் கத்திட்டு போகிறாரு, அவர் கடுமையான வார்த்தைகளை சொல்லிட்டு போகிறாருன்னு சொல்லிட்டு உடனே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு அவங்களுக்கு பழைய காலத்தில் அவங்களுக்கு ஒரு வயசான அம்மா வந்து இது மதீனாவிலேருந்து மக்காவிலேருந்து வந்த ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க யாருன்னு கேட்டால் ஹுவைலா பின்த் ஹக்கீம் அப்படின்னு ஒரு அம்மா வந்து இருக்கிறாங்க. அவங்க தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதீஜா நாயகி மரணித்த பிறகு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சது. அந்த குடும்பத்தில் ஒரு ஆளாக இருந்தவங்க. ஆரம்ப காலத்தில் ஒரு 12 பேர் இஸ்லாத்துக்கு வந்ததில் அந்த காலத்தில் இஸ்லாத்துக்கு வந்தவங்க ஒரு 12 பேர் வந்திருந்தாங்கல்ல, அந்த கட்டத்தில் இஸ்லாத்துக்கு வந்த ஒரு அம்மா அவங்க. அவங்க வந்து பிந்தி ஹிஜ்ரத் பண்ணி வந்து மதீனாவில் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் காசு பணம் அந்த விவசாயம்லாம் இருக்கும் போல இருக்குது. உடனே என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க ஒரு குடும்ப பழக்கமாக இருக்குது, மக்காவிலேருந்து தொடர்பில் இருக்கிறாங்க, அது நம்ம பாரம்பரியத்தில் உள்ளவங்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் கேளுங்க, நான் கேட்டேன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு 60 மரக்கால் வந்து ஒரு பேரிச்சம்பழம் வேணும், உங்கள்கிட்ட இருந்தால் கொடுங்க, நான் வந்தோடனே திருப்பி தந்துடுறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆள் அனுப்பி என்ன செய்கிறாங்கன்னா, ஏன்னா அந்த ஒட்டகம் வித்தவர் நின்றுட்டு இருக்கிறார், காசை கொடு நிற்கிறார், ஒட்டகத்தை திருப்பி எடுத்துக்கிற தயாராக இல்லை, பேசியாச்சு வித்தாச்சுங்கிறார். அப்போ ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ அந்த ஒரு அம்மா அந்த போய் ஹவுலாட்டை போய் வாங்கிட்டு வாங்க கேட்டு வாங்கன்ன உடனே அந்த அவங்க என்ன செஞ்சாங்க, இருக்குது நீங்கள் கேட்ட பேரிச்சம்பழம் இருக்குது, யாராவது அனுப்பி வாங்கிக்கிறங்கன்னு அவங்க சொல்லி அனுப்புகிறாங்க. உடனே ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, இவர் அழைச்சிட்டு போய் இவருக்கு அந்த 60 மரக்கால் அந்த அஜ்வா பேரிச்சம்பழத்தை அளந்து கொடுத்துருங்க என்று கூட்டிகிட்டு போனோடனே அவர் அதை என்ன செய்கிறாரு, வாங்கிட்டார். வாங்கிட்டு திருப்பி வந்து ரசூல்லாவே கடந்து போகிறார். ரசூல்லா சஹாபாக்கள்கிட்ட உட்காந்துருக்குறாங்க. அப்போ சொல்கிறார், ஜஸாக்கல்லாஹு ஹைரா, அல்லாஹ் உங்களுக்கு நல்ல அழகான கூலியை தந்துடுவானாக, நீங்கள் நல்ல முறையில் வாக்கு இருந்தபடி நடந்து கொண்டீர்கள். இப்போ சொல்கிறார், நீங்கள் வாக்களித்தபடி நல்ல முறையில் அளந்து தந்துட்டீங்க, எந்த குறையும் நீங்கள் வைக்கலை அப்படின்னு சொன்னோன்னே அப்போ ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா, உலாய்க்க ஹியாரு இபாதில்லா இந்தல்லாஹி யௌமல் கியாமா, கியாமத்து நாளையில் அல்லாஹ்வுடைய அடியார்களில் சிறந்தவர் யார் என்று கேட்டால் அல் மூஃபூனல் முத்தையிபூன், அழகான முறையில் வாக்கை நிறைவேற்றக்கூடியவர்கள் தான், கொடுத்த வாக்கை அழகிய முறையில் நிறைவேற்றவங்க தான் அல்லாட்ட சிறந்தவங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடுறாங்க. அப்போ இந்த இவ்வளோ விஷயங்கள் நடந்ததை பற்றி ஒரு சின்ன ஒரு கோபமோ என்ன வாங்கிட்டு பேசுகிறீங்களோ, கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் என்ன பேசணும் அப்படிலாம் கேட்கலாம்ல. வாங்கி போட்டு நம்ம அழகான முறையில் கடனை தீர்த்துட்டீங்கன்னா இப்போ என்ன போய் அழகானதுங்கிற, நேற்று என்ன பேசினேன், கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் என்ன பேசணுன்னு கேட்குமா இல்லையா? அதெல்லாம் வச்சுக்கிறவே இல்லை. அவர் உரிமை இருக்குன்னா நெசமாக உரிமை இருக்குன்னு சொல்லி ஃபார்மாலிட்டியாக சொல்லலை. அவர் பேசுனது கடுகளும் உங்களை உறுத்தல் இல்லை. ஏன் இல்லை? மார்க்கத்தில் ஒரு உரிமை இருக்கிறது, உரிமை இருக்கிறதுனால என்னை பேசிவிட்டார். அது என்னை பாதிக்குமாக இருந்தால் அந்த உரிமையை நான் கொடுக்கலண்டாவும். நீ ஏன் நேற்று என்னை பேசின, இந்த தருவதற்கு முன்னாடி என்னென்ன வார்த்தையெல்லாம் சொன்ன அப்படின்னு கேட்டோம்னு சொன்னால் அந்த உரிமைப்பட்டவருக்கு, அந்த பாதிக்கப்பட்டவருக்கு உரிமை இருக்குன்னு சொன்னாங்களே, அது பொய்யா போயிரும்ல. அதனால அவருடைய அந்த அந்த விமர்சனம் எதுவுமே அவங்கள பாதிக்கலை. அழகான முறையில் தந்துட்டீங்கன்னொடனே அழகான முறையில் தர்றவங்க தான் இப்போ அல்லாட்ட நல்லவங்க.
அல்லாவிடத்தில் வந்து சிறந்த முறையில் வாக்கை நிறைவேற்றுறவங்க தான் அல்லாவிடத்தில் சிறந்தவங்க கியாமத்து நாள்லன்ட்டு அதுலேயும் ஒரு அறிவுரை தான் சொல்கிறாங்களே தவிர கொஞ்சம் கூட அவங்கள பாதிக்கலை. அப்போ இந்த கொடுக்கல் வாங்கல் தான் ஒரு மனுஷனை வந்து எடை போடுவதற்கு, மற்ற மனிதர்களை எப்படி நடத்துகிறான் என்பதற்கு அளவுகோலாக அந்த கொடுக்கல் வாங்கலை தான் நம்ம பார்ப்போம். கொடுக்கல் வாங்கலில் கொடுத்து பார்த்தோன்னா தெரிஞ்சு போயிடும் ஒருத்தனுக்கு, ஒருத்தன் நல்லவனா கெட்டவனாங்கிறதுக்கு ஒரு 10,000 ரூபா கடன் கொடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும். வாங்க முந்தி இப்படி நடந்தான், வாங்கின பிறகு இப்படி நடக்கிறான்னு நீங்கள் அழகாக எடை போட்டுடலாம். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ஒரு ரெண்டு சந்தர்ப்பம், ஒன்று விலைக்கு விலை பேசி, இதில் கடன் கிடையாது, விலை பேசிவிட்டாங்க, பேசினபடி கையில் காசு இல்லை, அது ஒரு சம்பவம். கடனை வாங்கி போட்டாங்க, அது கூட சொந்தத்துக்கு வாங்கினதில்லை. சொந்தத்துக்கு வாங்கினா ஜக்காத்து ஒட்டகத்தை கொடுக்க சொல்ல மாட்டாங்க. ஏதோ ஒருத்தர் கொடுப்பதுக்கு தேவைன்னு கேட்டு வந்திருப்பார், உன்ட்ட ஒரு ஒட்டகம் இருந்தால் கொடுப்பா, நான் வந்தவொடனே தர்றேன்னு சொல்லி அப்படி வாங்குவாங்க. அப்போ அந்த ஒரு பொதுவான காரியத்துக்கு வாங்குறான். அந்த மாதிரி விஷயத்தில் கூட அவங்க எதை கவனிக்கிறாங்கன்னு கேட்டால், கடன் கொடுப்பான்ல அவனுக்குன்னு ஒரு உரிமை இருக்குது, அவனுக்குன்னு ஒரு உணர்வு இருக்குது, அவனுக்கு தான் பாதிப்பு தெரியும், வாங்கினவனுக்கு பாதிப்பு தெரியாது, கொடுத்தவனுக்கு தான் அந்த வழி தெரியும். அவனுடைய வழியை உணர்ந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நல்லா திட்டிட்டு போ, எவ்வளோ நேரம் கடுமையாக பேசிட்டு போ, உனக்கு அந்த உரிமை இருக்கிறது, அது அதில் சொல்கிறாங்க. இதில் என்ன அந்த பாதிப்பு இதில் இல்லை. விலை பேசுனாங்க, கையில் காசு இல்லை, முடிச்சுட்டு போயிடலாம், பேசாமல் போயிட்டே இருக்கலாம். ஆனாலும் என்ன செஞ்சிட்டாங்க, அவர் நிலையிலேருந்து யோசிக்கிறாங்க, இப்போ நம்ம வாங்காமல் இருந்தோம்னா யார்கிட்ட விற்றுருப்பார்ல, நான் விலை பேசி வச்சுப்புட்டு வீட்டுக்கு போயிட்டு வர்றேன்னு சொன்னால் அதுக்கெல்லாம் எத்தனை பேர் கேட்டிருப்பாங்க, அவர் வித்தாச்சுன்னு இருப்பார், இப்போ அவர் பாதிக்கப்படுறாருல, கிராமத்துலேருந்து ஒட்டகத்தை ஓட்டிக்கிட்டு வந்தவர் வந்து திருப்பியில் கொண்டு போக வேண்டியிருக்கேன் அப்படின்னு அதையெல்லாம் கவனித்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அவர் திட்டுவதை வாங்கி கொள்கிறார்கள். சஹாபாக்கெல்லாம் கோபம், என்ன திட்டுறாரு, சரியான மோசடி பண்ணுறீங்களேன்னு கேட்குறாரு, வா கதறாங்கிறாரு, என்ன மோசடி பண்ணுறீங்க நீங்கள், பேசிவிட்டு மோசடி, இது மோசடிங்கிறார் அவர், இது மோசடியே இல்லை, இது இதை மோசடின்னு சொல்கிற அளவுக்கு வார்த்தை கடுமையாக இருக்குது. அப்புறம் ரசூலுல்லாஹ் கொஞ்சம் கூட இது பாதிப்பு ஏற்படுத்தலை. இது அகமதில் வரக்கூடிய ஆதாரபூர்வமான ஹதீஸ். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கொடுக்கல் வாங்கல் நடக்கும் பொழுதெல்லாம் மக்கள்கிட்ட எப்படி நடக்கிறாங்க என்பது அவங்கள போற்றி புகழ்ந்துட்டு போகிறதுக்காக இருக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும். ஆகிரத்தை நாசமாக்கக்கூடிய ஒரு விஷயம் கடன்கிறது. கடன் ஒருத்தர்கிட்ட வாங்குறோம் என்று சொன்னால் வாங்குறதுக்கு யோசிக்கணும், வாங்குறதுக்கு பயப்படணும். அத்தஹியாத்தில் ஒரு துவாவில் கூட அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மக்ரமி, கடனை விட்டு யா அல்லாஹ் உன்னை பாதுகாப்பு தேடுறேன்னு அந்த துவாவை கற்றுத் தந்திருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் ஓதி இருக்கிறாங்க. கடன் வாங்குறது வந்து அல்லாட்ட பாதுகாப்பு தேடணும். யாரெல்லாம் கடன் இல்லாத ரசூல்லாட்ட கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை எதுக்காக வேண்டி கடனை விட்டு நீங்கள் அதிகமாக பாதுகாப்பு தேடுறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, ஒருத்தன் கடன் வாங்கிட்டான்னு சொன்னால் பொய் சொல்லுவான், மோசடி பண்ண பார்ப்பான், ஏமாற்ற பார்ப்பான், கடன்கிறது பல பாவத்தில் தள்ளிடுறேன், அதுக்காக வேண்டி தான் நான் கடனை விட்டு அதிகமாக பாதுகாப்பு தேடுறேன்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த கடன் வாங்குகிற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அப்படி வாங்கி விட்டோம் என்று சொன்னால் நம்ம தாழ்ந்து போகணும். ஏன்னா வாங்கிட்டு தாழ்ந்ததுன்னு போய் அவன் கொடுத்துட்டான்ல, என்ன இருந்தாலும் நம்ம வாங்கிட்டோம் இல்லையா, அவங்க கொஞ்சம் முன்ன பின்ன பேசினான் என்று சொன்னால் தாழ்ந்து தான் நம்ம போகணுமே தவிர சபையில் வச்சு கேட்டுட்டான், என்னை மரியாதை கொடுக்கல, என்னை கேவலப்படுத்தினான், அந்த கேவலப்படுத்தினதுக்காக உனக்கு தரமாட்டேன் கேவலப்படுத்தின காரணத்தினால் தரமாட்டேன்னு சொல்லக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அந்த மாதிரி இல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த பண்பையும் அவங்க இருந்த அந்தஸ்தையும் அவங்க ஆட்சி தலைவராக இருந்ததையும் மத குருவாக இருந்ததையும் வைத்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ அடக்கமாக வந்து யார் நடக்க முடியாது என்பதை நம்ம பார்த்துக் கொள்கிறோம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இன்னும் பல அவங்களுடைய மக்களோடு நடந்த விஷயங்கள் இருக்கிறது. அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம்.